அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Haya's recipe. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லா. இன்றைக்கி ஒரு சொட்டு நெய் இல்லாமல் ஒரு டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்குமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்காக 3 கப் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அது கூட 2 கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அது கூட 1 கப் ஜீனி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு எடுத்துக்கலாம். இப்போது பேண்டான் எசன்ஸ் எடுத்துக்கலாம், இது ஆப்ஷனல் தாங்க. அது கூட நம்ம இப்போது கார்ன்ஃப்ளவர் அரை கப் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை இதை மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட எடுத்து வச்சுருந்த 1 கப் ஜீனியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது எடுத்து வச்சுருக்க உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டைமில் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த ப்ராசஸ் வந்து ஜீனி கரையிறதுக்காக மட்டும்தான். அதனால் தேங்காய் பாலை ரொம்ப கொதிக்க விட்டுறாமல் இதை மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை மாதிரி கலந்து விடும்போது ஜீனியெல்லாம் நம்மளுக்கு நல்லா கரைஞ்சி வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ண உடனே இதை நம்ம ஆற வச்சு எடுக்க போகிறோம். இப்போது இதை மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசி மாவு 2 கப்பையும் எடுத்து வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவு அரை கப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் சொன்ன அளவுகளோட நீங்கள் தேங்காய் பால் மாவு எல்லாம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். அளவுகளை எதுவுமே மாற்றாமல் நான் சொன்ன மாதிரி அப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் டேரெக்டாக பாலை ஊற்றாமல் இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலரி எடுத்துக்கலாம். நீங்கள் இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலக்கும்போது உங்களுக்கு அந்த கட்டிகள் இல்லாமல் நல்லா ஈவனாக கலந்து வந்திருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த பாலை எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இதை மாதிரி நல்லா விஸ்க வச்சு நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போது இதை அப்படியே நம்ம ஃபில்டர் வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டும் போது மீதி இருக்கிற லம்ஸ் எல்லாம் இதை மாதிரி தனியாக வந்துடும். இப்போது ஒரு ஸ்டீமரில் இதை மாதிரி ஒரு கண்டெய்னர் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி நல்லா ஃபுல்லாக க்ரீஸ் பண்ணி விட்டுடலாம். இதை அப்படியே நம்ம 5 நிமிஷத்துக்கு ஸ்டீம் பண்ணி மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தேங்காய் பால் அரிசி மாவு மிக்ஸை தனித்தனியாக ஈக்குவலாக பிரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு சைடு ஒயிட்டாகவும் இன்னொரு சைடு க்ரீனாகவும் ஆக்கிறதுக்காக நம்ம பேண்டான் எசன்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். உங்கள்கிட்ட பேண்டான் எசன்ஸ் இல்லைன்னா நீங்கள் ரோஸ் மில்க் கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு மெஷர் எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு தான் நீங்கள் எல்லாத்தையும் மெஷர் பண்ணி ஊற்றணும். அதனால் ஃபஸ்ட்டு இதை மாதிரி ஒரு கப்பால் கரெக்டாக ஈவனாக 100 mlக்கு நீங்கள் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம மெஷர் பண்ணி எடுத்ததை நம்ம ஆவியில் வேக வச்சுருந்த பாத்திரத்தில் அப்படியே ஊற்றிக்கலாம். இதை அப்படியே பொறுமையாக ஊற்றி எடுத்துக்கலாம்.
இதை ஊற்றுனதுக்கப்புறமா 5 நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த க்ரீன் கலரில் ஃபஸ்ட்டு ஊற்றுனது நல்லா வெந்திருக்கும். அதுக்கு மேலே நம்ம இப்போது ஒயிட் கலர் வச்சுருந்தோம்ல, அதே 100 ml அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதையும் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த ஒயிட் லேயரும் நல்லா வெந்திருக்கும். இதை மாதிரி நம்ம திரும்பி திரும்பி கலர் கலராக ஊற்றி எடுக்க போகிறோம். நீங்கள் 3 கலர் வேணும்னாலும் நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். இது செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியான ஒரு ரெசிபிங்க. நீங்கள் தேங்காய் பால் மட்டும் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தா போதும். இதை மாதிரி நம்ம 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நல்லா திரும்பி திரும்பி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம இதை மாதிரி எத்தனை லேயர் வருதோ அத்தனை லேயருக்கு நம்ம ஊற்றி ஊற்றி எடுக்க போகிறோம். இது வேகிறதுக்கு கண்டிப்பாக ஒரு 5 நிமிஷம் தாங்க ஆகும். சட்டுன்னு நம்மளுக்கு எல்லா லேயரும் வெந்து வந்துடும். இப்போ நம்ம ஃபைனல் லேயர் ஊற்றும் போது இதை நம்ம லாஸ்ட்டாக 15 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுக்கணும். இதை மாதிரி நீங்கள் லாஸ்ட்டாக 15 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்திங்கன்னா நம்மளுக்கு உள்ள உள்ள எல்லா லேயரும் நல்லா பர்ஃபெக்டாக சேர்ந்து நம்மளுக்கு வெந்து வந்துடும். இது நல்லா ஆற விட்டுடலாம். நல்லா இதை மாதிரி செட் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இது நம்மளுக்கு சூடு ஆறுனாலே போதுங்க, நல்லா நம்மளுக்கு ஈவனாக எல்லாமே செட் ஆகி வந்துடும். இதை மாதிரி சூடு ஆறுனதுக்கப்புறம் ஓரங்களை லைட்டாக எடுத்து விட்டுட்டு நம்ம அப்படியே கவுத்து போட்டால் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக கிடச்சிடுங்க. கொஞ்சம் கூட மிஸ் ஆகாமல் அதே மாதிரி அதே டெக்ஸ்சரில் வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை மாதிரி ஓரங்களில் லைட்டாக இதை மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சாஃப்டாக ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை நம்ம இப்போது எந்த ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம மைதா மாவு எதுவுமே ஆட் பண்ணாமல் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபியாக செஞ்சுருக்கோம். நம்ம இது ஜீனி ஆட் பண்ண விருப்பம் இல்லாதவங்க சர்க்கரை கூட ஆட் பண்ணி செஞ்சுக்கலாம். ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்காது. இதை மாதிரி நீங்கள் கட் பண்ணி பார்த்தா நம்மளுக்கு சூப்பராக ஈவனாக எல்லா லேயரும் ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்து எனக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க.
இது பார்க்குறதுக்கு மட்டும் அழகாக இருக்காதுங்க, சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நல்லா சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக தேங்காய் பால் வாசனத்தோடு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும்.
இதை மாதிரி ரெசிபி பார்க்குறதுக்காக என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
உங்களுக்கு ஸ்வீட் சாப்பிடணும் போல் கிரேவிங்ஸாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை மாதிரி ஒரு ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். மைதா எதுவும் இல்லாமல், நெய் அதிகமாக சேர்க்காம சூப்பர் ஈஸியான ஒரு சாஃப்டான ஸ்வீட் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் நம்ம மீட் பண்ணலாம். வீடியோவை லாஸ்ட் வரையும் பார்த்ததுக்கு thank you.